பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
திருச்சி அருகே முசிறியில் சாலை பாதுகாப்பு அலகு கண்காணிப்பு பொறியாளர் கார்த்திகேயன் ஆய்வு. முசிறி நெடுஞ்சாலைத்துறையை சார்ந்த தாப்பேட்டை மேட்டுப்பாளையம் சாலையின் அருகே மகளிர் அரசு உயர்நிலைப்பள்ளி, தாப்பேட்டை புறவழிச்சாலை மற்றும் தாப்பேட்டை மேட்டுப்பாளையம் செல்லும் சாலைகள் சந்திக்கும் சந்திப்பை அகலப்படுத்தி மேம்படுத்த தமிழக அரசு முடிவு செய்து உள்ளது. அது சமயம் மேற்படி பகுதியில் அமைய உள்ள சாலை சந்திப்பை மேம்படுத்தும் பணிக்கு சுமார் 60 லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு மதிப்பீடு தயாரிக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. மேற்படி சாலை சந்திப்பினை சாலை பாதுகாப்பு அலகினை சார்ந்த கண்காணிப்பு பொறியாளர் கார்த்திகேயன் ஆய்வு செய்தார். மேற்படி இடத்தில் அமைய உள்ள சாலை பகுதிகள், சாலை உபகரணங்கள், முன் எச்சரிக்கை பலகைகள் வைத்தல் போன்ற ஆலோசனைகளை அதிகாரிகளுக்கு வழங்கினார். ஆய்வின் போது சாலை பாதுகாப்பு அலகு கோட்ட பொறியாளர் புவனேஸ்வரி, உதவிக்கோட்ட பொறியாளர் பரிமளா, முசிறி உட்கோட்ட பொறியாளர் பிரபாகர், உதவி பொறியாளர்கள் லோகநாயகி, கார்த்திகா மற்றும் திறன்மிகு உதவியாளர்கள், சாலை பணியாளர்கள் உடனிருந்தனர்.